அஸ்ஸலாமு அலைக்கும். இது பாருங்க, இது வந்து பிரின்ட்டட் ஜாக்கெட்டு நம்ம கடைக்கு வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. 1 மீட்ரு, அதாவது 90 சென்டிமீட்ரு வரும். அகலம் நல்லா பெருசாக இருக்கும். 1 மீட்ரு தைக்கிறவங்க வந்து தைக்கலாம். இது நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்க. ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே 90 சென்டிமீட்டர் தான். ஃபுல்லாக நிறைய இருக்குது, கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஃபோட்டோ வேணாலும் அனுப்புகிறேன். ஆனால் 90 சென்டிமீட்டர் தான் வரும் இது. அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தைக்க முடியாது இது. நிறைய இருக்குது. நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் இன்ஷால்லா. கலர்ஸை பாருங்கள், டிசைன்ஸை பாருங்கள். இது வந்து கலர் பார்க்க முடியாது, டிசைன் தான் நிறையா வரும். இதில் எது வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வேணால் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் வந்து 150 ரூபா வரும். 4 எடுத்திங்கன்னா 500 ரூபா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் வரும் 50 ரூபா. நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. எவ்வளோ இது அப்படியே எடுத்தால் கூட 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. ஒரு பீஸு 150 ரூபா வரும். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 150 ரூபா ப்ளஸ் 50 ரூபா வரும். ஃபுல்லாக பிரித்து காட்டுறோம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. எத்தனை டிசைன் பாருங்க, நிறைய டிசைன் வந்திருக்கு. ஒரு பீஸு 150 ரூபா. 4 பீஸ் எடுத்திங்கன்னா 500 ரூபா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ 8 பீஸ் எடுத்தால் 1000 ரூபா வரும். ஷிப்பிங் 50 ரூபா தான். ஒன்று ஒன்றா காட்டுறோம். இது ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இன்ஷால்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறோம். எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. கலெக்ஷனை பாருங்கள். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.